எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்முடைய Gaming Rockers YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ, இந்த mini militia வீடியோ. எல்லாருமே வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்த அளவுக்கு ஹேக்கர்ஸ் வந்து உள்ளே வருவாங்க அப்படின்னு நான் பார்த்ததில்ல. ரொம்ப ரணக்கொடூரமான ஒரு ஹேக்கர் வந்து இந்த மேட்சுக்குள்ளே வந்திருக்கான். நான் நானே ஃபஸ்ட்டு அவன் ஹேக்கர்னு பார்க்கல, அதுக்கப்புறம் தான் தெரியுது ரணக்கொடூரமாக பயங்கரமாக பண்ணியிருக்கான். ஓகே, எல்லோரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் லைக் மட்டும் தட்டி விட்ருங்க. நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எடுத்த உடனே பாருங்கள், இது வரைக்கும் நான் இத்தனை வரும்ன்றது சும்மா அந்த இமேஜெலாம் பார்த்துக்கினே வேண்டி கேமில் வந்து நான் ப்ளே பண்ணும்போது பார்த்ததே கிடையாது. நான் வந்து ரியலாக ப்ளே பண்ணும்போது இந்த அளவுக்கு சின்ன சின்ன ஹேக்கர்லாம் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே அந்த கன்னை வச்சுட்டு அப்படியே எங்கே பார்த்தாலும் அப்படியே பறந்துகிட்டே வந்தது. ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்ட்ரைக்கே ஆகலை. ஆக்சுவலாக இவனை முதல் முதல்ல அந்த லாங் ரேஞ்ச் கன்னை வச்சு நான் ஒருத்தனை அட்டாக் பண்ணேங்க. அது அவனுக்கு பொறுக்கல, அது உள்ள ஹேக்கரு போட்டு தள்ளிட்டான். அது எங்கெங்கேயோ வெடிக்குது. அங்கே பாருங்களேன், எங்கெங்கேருந்து வெடிக்குது, உள்ளேருந்து வெடிக்குது, அந்த இடத்துல போயிட்டு போயிட்டு வருது. ஃபுல்லாகவே அந்த கேம் மேப் ஃபுல்லாகவே அது போயிட்டே தான் இருக்குது. ஸோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வந்து ஆட் ஆகிட்டே இருக்காங்க. பாருங்கள், அவன் ஃபஸ்ட்டில் இருக்கான், எயிட் பாயிண்ட் எடுத்து அது மாதிரி போயிட்டே இருக்குது. நானும் சரி என்னடா அது சரி சரியாகும், அவன் அவன் வெளியில் போயிடுவான் அப்படின்னு பார்த்தா அவன் வெளியில் போகிற மாதிரியே தெரில. ஆக்சுவலாக கேமில் இருக்கவங்க வந்து லெஃப்ட் ஆகிட்டே இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு கவனிக்கவே இல்லை, வே வேறு ஏதோ ஆகிட்டுருக்கு அப்படின்னு. அங்கே பாருங்க, அப்படியே பின்னாடி வந்துகிட்டே இருக்கான் நம்ம பின்னாடி, அப்படியே ஃபுல்லாக அது மாதிரி போயிட்டே இருக்குது. எல்லாம் என்டையர் மேப் ஃபுல்லாகவே அது போயிட்டுருக்கு, அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹேக்கர் வந்து வந்துச்சுன்னா நானும் சரி இதுக்கு மேலே அவர் சரிப்பட்டு வராது, வெளில வந்துட வேண்டியது தான் அப்படின்னு நினச்சேன். அது யோசித்து நம்ம வெளில கூட சரி வர முடியல, டக்குன்னு க்ளோஸ் பண்ணுறோம், மறுபடியும் உள்ளே போகிறோம், மறுபடியும் அட்டாக் பண்ணுறான், மறுபடியும் அப்படியே இது மாதிரி வருது. என்னால் கேன்சல் கூட கொடுக்க முடியல பேக்கு. ஸோ இதே மாதிரியே வந்து கண்டினியூஸாக வந்துட்டு இருந்தது. நான் இந்த அளவுக்கு ஒரு ஹேக்கரை பார்த்ததில்ல. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஹேக்கரை வந்து நீங்கள் ப்ளே பண்ணும்போது வந்திருக்காங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எல்லாருமே. நம்ம வந்து பா எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நட அங்கே பாருங்கள், நான் வந்து தான் நிற்கிறேன், நிற்கும் போதே க்ளோஸ் ஆகிறேன். அது இங்கே பக்கத்தில் அந்த வெப்பன் வந்த மாதிரி கூட தெரில, எதுவும் புல்லட் வந்த மாதிரி வந்து நிற்கும் போதே பண்ணால் அதெல்லாம் நான் மறுபடியும் சரி ஓகே க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் சூஸ் பண்ணலான்னு பார்த்தா மறுபடியும் அவனே வரான். அங்கே பாருங்கள், அவன் நேம் அந்த ஹெல்மெட் போட்டுன்னு அந்த கண்ணாடியை போட்டு நம்பர் பாவனு போட்டு அவன் தான் மறு அவன் தான் அந்த ஹேக்கரு. மறுபடியும் இந்த மேட்ச்லேயும் சரி ஓகே நான் பேக் கொடுத்துட்டு மறுபடியும் சரி அந்த ஹை டவர் மேட்ச்சை வந்து ப்ளே பண்ணலான்னு போனால் மறுபடியும் அவன் சரி இப்போ வந்து மேபி வந்து ஹேக்கராக யூஸ் பண்ண மாட்டான் அப்படின்னு நினச்சா இதில் இந்த மேட்ச்லேயும் வந்து அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கான். ஏன்னா அது இப்போ தான் வந்து ப்ளே பண்ணேன், மறுபடியும் இதே வரான்னு சொல்லிட்டு சரி கட் பண்ணிட்டு மறுபடியும் இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் தான் இன்னொரு மே மேப்புக்கு வந்து இன்னொரு மேட்ச்சுக்கு வந்து போயிருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்களும் இந்த மாதிரியான ஹேக்கர்ஸ் வந்து பார்த்துருக்கீங்களான்னு. ஓகே, நம்ம இந்த மேட்சாச்சு ஹேக்கர் வந்துருக்கான்னு பார்த்தா இதில் ஹேக்கர் கிடையாது. நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். அதே மாதிரி சண்டே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். எடுத்தோடனே மேட்ச்சுக்கு வந்துட்டான், அட்ரா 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 அவனை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டே இருந்தான். ரொம்ப நேரம் சுத்ததில் வந்து நம்மளை அட்டாக் பண்ணிட்டான். சரி விடக்கூடாது, நம்ம வந்து பாயிண்டில் கண்டிப்பாக போக ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த இந்த மேட்ச்சில் வந்து நிறைய ப்ரோ பிளேயர்ஸ் இருக்கானுங்க. நம்மளே வந்து காமெடி பண்ணி பேசிகிட்டு இருப்போம், நம்மளே சீரியஸாக பேச வச்சிட்டானுங்க. சரி ஓகே, வீட்டு விட்டு தள்ளு எல்லாத்தையும். அதே மாதிரி இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணாமல் பார்க்கறதுனால லைக் போ அடிச்சிட்டான்டா, ஒரே அடியில் அடிக்கிறான்டா. கன்னை வந்து பயங்கரமாக அப்கிரேட் பண்ணி வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன். ஒரே அடி தான் அடித்தான், முடிச்சிட்டான். ஸோ இன்னமும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க, தட்டி விட்ருங்க.
சண்டே ஒரு வீடியோ போட்டோம், பார்க்காதவங்க பாருங்கள். வெனஸ்டே இன்றைக்கி. ஓகே, எங்கே எவனோ ஒருத்தன் வந்துட்டான் பக்கத்தில். அட்ரா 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 அடிச்சான்டா. என்னடா வந்து ஒரே அடியில் அடிக்கிறீங்க? ப்ரோ பிளேயர்னால் அவ்வளோ பெரிய பவர் ஆடா நீங்கள்? அந்த மாதிரி தான் இருக்குது. போன மேட்ச்சில் வந்து என்னென்னா ஹேக்கரு, இந்த மேட்ச்சில் ப்ரோ பிளேயர் சொல்ல. சரி ஓகே பார்த்துக்கலாம், நமக்குன்னு சான்ஸ் கிடைக்காதா, கொஞ்சம் பார்த்து அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்று எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே இங்கேயும் இருக்கானுங்க. எங்கடா இருக்கீங்க அப்படின்னு நான் வந்து தேடிட்டு இருக்கேன். அங்கங்கேயும் இங்கேயும் மேப் காமிக்குது. நம்ம யாரையா எவனாச்சும் ஒருத்தவனை வந்து டார்கெட் பண்ணி அடிக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா ப்ரோ பிளேயர்ஸ் மூணு பேரோ ரெண்டு பேர் ப்ரோ ப்ரோ பிளேயர் நினைக்கிறேன். அதோ இங்கே ஒருத்தனை காட்டிடு. எங்கடா ஓடுறா, டேய் நில்றா நில்றா, சண்டைக்கு வாடா சண்டைக்கு வா, டே டே ஓடாத, குண்டை வச்சே வீசுறான். அடிச்சிட்ட ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம குண்டு வந்து காலி பண்ணிடுச்சு நினைக்கிறேன். ஓகே, ஒரு இப்போ தான் இந்த மேட்ச்சில் வந்து முதல் விக்கெட் வந்து எடுத்துக்கிறோம், முதல் கில் வந்து எடுத்துருக்கோம். சரி ஓகே, வேறு யாராச்சும் கிடைக்கிறாங்களா பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கேன். அங்கே எவனோ ஒருத்தவனுங்க மாற்றி மாற்றி ஹிந்தியில் வந்து போட்டுக்கிறானுங்க. உன்னை கொண்டுட்டு அது என்ன போடுறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் சேட்டில் ஏதோ மாற்றி மாற்றி போட்டுக்கிறானுங்க. என்னடா டே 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 என்னடா அது கன்று மேலே தலைக்கு மேலே வருது, எங்கே ஆள் இருக்கானே தெரிய மாட்டேங்குது. நான் கண்ணா பின்னாடி எங்கேயோ போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நவுந்து போகலான்னு பார்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து போயிட்டுருக்கேன். அடிக்கிறாங்கடா, டே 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 அடிச்சிட்டாங்கடா. கண்ணா பின்னா நாலு மூலையிலேருந்து கன்று வருது, இந்த பக்கம் கன்று வருது, இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் அடித்து கொல்றானுங்க. வானத்தில் இருந்து டமால்னு விழுது. இப்போதைக்கு நம்ம லாஸ்ட் இடத்துல இருக்கோம். அஞ்சாவது இடத்துல இருந்தவர் காணாம ஓடிட்டார் மேட்சை விட்டு. இது நம்ம சரிப்பட்டு வராது, எனக்கு லாஸ்ட் இடம் வேணாம்டா, கொஞ்சமாச்சும் முன்னேறி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ப்ரோ பிளேயர் இருந்தாலும் கொஞ்சமாச்சும் வேறு பிளேஸ்க்கு போகணுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஏன்டா வரேன், எங்கே வந்து வர, அந்த பக்கம் ஒன்று போகுது, அடிச்சா அடிச்சான்டா. திருப்பி அடிக்கவே முடியலையே. நமக்கும் ஒரு காலம் ஒரு முயற்சி செய்து பார்க்க வேண்டும். இப்போதைக்கு ஒரு கில் எடுத்து நம்ம லாஸ்ட் இடத்துல இருக்கோம், நாலாவது இடத்துல. சரி ஓகே முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். இப்போ டபுள் கன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். டபுள் கன்னை வச்சு பார்க்கும்போது என்ன ஏதோ வந்து சேட்லேயே அவன் விளையாடிறானுங்க. என்ன தான் பண்ணுறானுன்னு தெரியல. ஏதோ சிரிக்கிற மாதிரி ஐக்கானை போடுறானுங்க மாற்றி மாற்றி. என்ன ஏதோ ஏதோ ஹிந்திலே ஏதோ பேசிக்கிறானுங்க. சரி அதெல்லாம் விட்டு தள்ளு, நம்ம வந்து ஏதோ அடிக்கிறத ஃபோக்கஸ் பண்ணுவோம். பறக்கிற பவர் இதை வச்சு சும்மா சொய் இருடா இருடா தம்பி இப்போ தான் எடுத்துக்கிறேன், அதுக்குள்ளே பின்னாடி வந்து அட்டாக் பண்ண வர எங்கடா அவன்? ஆஹா வேணாம், கீழே போத்தவள ஆல்ரெடி ஒரு சண்டை நடந்துட்டுருக்கு. அவன் வேறு லாங் ரேஞ்ச் வச்சிருக்கான். ஏய் இவ யார் யார் சாமி நீ எங்கேருந்து வர? இருடா அங்கே தான் சண்டையை பார்த்துனுக்குறான். முன்னும் அடிக்கிறான்டா கலர் கோழி குஞ்சு தலையா. இவனை அடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அப்பா இவனை அடிச்சிட்டான். ஆஹா இவன் வேறு கீழேருந்து பார்க்குறான். நீ வாடா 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 டேய் உன்னையும் வாடா. அவன் வந்து என்னை அட்டாக் பண்ணுறதுல வெறியாக இருக்கான். அவன் கொஞ்சம் ப்ரோ பிளேயருங்க. நம்ம வந்து வேறு யாராச்சும் கிடைக்கிறானான்னு பார்த்தேன், வேறு யாரும் கிடைக்கிற மாதிரி தெரியல. சரி அவன் கூட சண்டைக்கு போயிட வேண்டியது தான். எங்கே ஏ இதுக்குள்ளே இங்கே வந்துட்டியா? அச்சோ நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தேன். நான் அவன் வந்து இன்னும் அங்கே தான் இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேன், இங்கே வரலன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தா சறுக்குன்னு இங்கே வந்துட்டான். ரெண்டு கில் தான் எடுத்துருக்கோம். கொஞ்சம் முன்னேறி போகணும், அடுத்த ஒரு பேருக்கு முன்னாடியாச்சும் போகணும். ஏன்னா அவரே வந்து ரெண்டு பாயிண்ட் இருக்கார், இன்னும் ஒரு கில் எப்படியாச்சும் நம்ம எடுத்தாகணும் அப்படின்னு ஒரு இன்னும் ரெண்டு மூணு கில்லு வச்சுருக்கணும். ஆஹா எங்கடா கொசு மருந்து போட்டு விட்ருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படியே பறக்குது, அந்த பக்கம் போகவே முடியாது. இங்கே ஒருத்தர் கீழே இருக்கிறார், இவர் போய் போட்டு தெரியலாமா? அட்ரா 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 காலி. ஐயோ குண்டு வேறு போட்டுச்சு. அடச்சை நல்ல கன்று எடுத்தேன். கொஞ்சம் இப்போ தான் ஃபார்முக்கு வந்தேன்னு பார்த்தேன். அதுக்குள்ளே அவனுக்கு வச்சு குண்டு எனக்கு வச்சு கம்ப்யூட்டர் சூசைட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு போயிட்டோம், மூணாவது இடத்துக்கு போயிட்டோம். மூணு கில் எடுத்து இங்கே போய் கண்ணா பின்னான்னு சொல்கிறானுங்க சண்டாடி. எனக்கு ஏதாவது ஒரு கில்லு ஒரு கில் அப்பா ஒரு கில் கிடச்சிச்சு. சண்டை போட்டு இருந்தால் நம்ம வந்து ஒரு கில் எடுத்துட்டோம்.
வேறு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறோம். இன்னமும் லைக் போடாமல் பார்த்துட்டு எல்லாருமே வந்து லைக் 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 போட்டு விட்ருங்க. மேலே இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணாபின்னா அடிக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு லாங் ரேஞ்சு கன்று, லாங் ரேஞ்சு கன்று. ஏய் இங்கேருந்து வரான். இங்கே ஒரு ரெண்டு பேரா? அடா படுவாங்களா டே இருங்கடா, அட போடா டே, உங்கள் சண்டையில் நீங்கள் அடிச்சிக்கிறானா என்ன மாற்றி மாற்றி அடிக்கிறீங்க? நான் ஆக்சுவலாக இந்த பக்கம் ஒன்று வந்தது, லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று வந்ததா நான் வெறும் லெஃப்ட்டில் மட்டும் வந்துட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். ரைட் ஒன்று, ரைட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணால் லெஃப்ட்டில் வந்து அடிச்சிட்டான். யாரா அவனுங்க, இவனுங்க சேட்டிங்கில் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, மாற்றி மாற்றி இதை பண்ணிட்டுருக்காங்கன்னா அவனை விட்டு தள்ளு. அடுத்து இங்கே இங்கே ஒரு சண்டை நடக்குது, நம்மளால் பறக்க முடியல. ஓகே, இந்த பொட்டி எடுத்துன்னு கிளம்புவோம் போர்க்களத்துக்கு. எங்கடா இருக்கீங்க? ஆ ஆ மேட்சை முடிஞ்சிச்சு. சரி ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். வீடியோவுக்கு இன்னமும் கடைசி வரைக்கும் லைக் பண்ணாமல் பார்த்துருங்க, லைக் போட்டுருங்க. அந்த ஹேக்கர்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் கூறிவிடவும்.